வணக்கம் மாணவர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா NMMS தேர்வில் கேட்கக்கூடிய மேத்ஸ் பகுதியில் வரக்கூடிய வெண்படங்கள் அப்படிங்கிற தலைப்புல வர்ற வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இது ரொம்ப எளிமையான ஒரு பகுதி. இதுல என்னன்னா முதல்லயே ஒரு 5 அல்லது 6 வெண்படங்கள் கொடுத்துருவாங்க, ஏதாச்சும் தொடர்புல இருக்கும். நம்ம வினாக்களை வச்சு அந்த வெண்படங்களுக்கு எது பொருந்துது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முதல் வினா என்ன அப்படின்னா தமிழ்நாடு, சென்னை, மெரினா. தமிழ்நாடுங்கிறது நமக்கு தெரியும், ஒரு நம்ம மாநிலத்தோட பேரு. சென்னைங்கிறது அதோட தலைநகரம், மெரினாங்கிறது ஒரு பீச், சென்னையில இருக்க ஒரு பீச். அதாவது தமிழ்நாடுக்குள்ளதான் சென்னை இருக்கும், சென்னைக்குள்ளதான் மெரினா இருக்கும். அப்படின்னா இது எந்த படம் பொருந்தும் அப்படின்னா அந்த சி படத்தை பாருங்களேன். இந்த மேல உள்ள வட்டம் தமிழ்நாடு, அடுத்த வட்டம் சென்னை, அடுத்த வட்டம் மெரினா. அப்படின்னா இதுக்கு என்ன விடை அப்படின்னு பார்த்தோம்னா சி. அடுத்தது வீடு, சமையல் அறை, அடுப்பு. இப்ப இதுவும் முதல் மாதிரியே தான். நம்ம வீடுக்குள்ள சமையல் அறை இருக்கும், சமையல் அறையில அடுப்பு இருக்கும். அதே சி படம் தான் இதுக்கும் பொருந்தும். அடுத்ததை பார்ப்போம். பாலூட்டிகள், திமிங்கலம், மனிதர்கள். அதாவது திமிங்கலமும் ஒரு பாலூட்டி தான், மனிதர்களும் ஒரு பாலூட்டிகள் தான். அதாவது பாலூட்டிங்கிற ஒரு வகையில திமிங்கலமும் மனிதர்களும் வருவாங்க. அப்படின்னா உங்களுக்கு என்ன படம் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பி படத்தை பாருங்களேன். இது முழு வட்டமா இருக்கிறது பாலூட்டிகள், அதுக்குள்ள திமிங்கலமும் மனிதர்களும் அடங்குவார்கள். அப்படின்னா இதோட விடை என்ன அப்படின்னா பி. அடுத்தது நான்காவது கேள்வி பாருங்க. மாணவர்கள், குழந்தைகள், விலங்குகள். மாணவர்கள், குழந்தைகள் மாணவர்களா இருப்பாங்க, மத்த இவங்க ரெண்டு பேரும் மனிதர்கள். அடுத்தது விலங்குகள், அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒன்னா இருக்குது. அப்படின்னா இது எது வரும் அப்படின்னா டி பாருங்களேன். மாணவர்களும் குழந்தைகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவர்கள். டிக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, விலங்குகள். அதனால இதுக்கு என்ன வடை வரும்னா டி. அடுத்தது பெண்கள், ஆண்கள், பெண்கள், நடனம் ஆடுபவர்கள். அதாவது நடனம் ஆடுபவர்கள் ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த படத்துல எது பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏ படத்தை பாருங்க. சென்ட்ல நடனம் ஆடுபவர்கள் அவங்க ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். அப்படின்னா இதுக்கு விடை என்ன அப்படின்னா ஏ. அடுத்து யானை, புலி, கழுகு. யானை, புலி, கழுகு. கழுகுங்கிறது ஒரு பறவை, புலி ஊன் உண்ணி, யானை தாவர உண்ணி. இப்ப இதுக்கு எந்த ஒரு பொருத்தமுமே இல்லாம இருக்கு, மூன்றுக்கும் மூன்று தொடர்பே இல்லாம இருக்கு. அப்படின்னா அந்த ஈ படம் தான் இதுக்கு பொருந்தும். இந்த மாதிரி கொடுத்திருக்க வார்த்தைகளை வச்சு படங்களுக்கு பொருத்தி பார்த்து விடையளிப்பதுதான் இந்த வெண்படங்கிற தலைப்பு. நன்றி மாணவர்களே.